ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய பாடல் சிலுவை தியானத்தை பற்றி. இப்பொழுது கர்த்தருடைய பாடலை நாம் பாடுவோம். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பியே சுவண்டை வா, நம்பியே சுவண்டை வா. பொல்லா உலகில் சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை, காணாய் நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா. ஆத்தும மீட்பை பெற்று வெற்றிடாமல் ஆத்தும நஷ்டமடைந்தாள். லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பிய இயேசு வண்டை வா. பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா.
தாகமடைந்தோர் எல்லோருமே தாகத்தை தீர்க்க வாரும். ஜீவ தண்ணீரான கர்த்தர் இயேசுநாதர் ஜீவன் உனக்களிப்பார். ஜீவ தண்ணீரான கர்த்தர் இயேசுநாதர் ஜீவன் உனக்களிப்பார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. Thank you friends, thank you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த பாடல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் பார்த்த யாவரையும் கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தினால் எல்லாம் உருவாகும், விசுவாசத்தினால் எல்லாம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் கர்த்தர் பின்னாக நாம் செல்லும். கர்த்தர் நம் முன்பின் முன்பும் பின்பும் நம்மளை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வார். நமதை நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் மிகுந்த கனிகளை கொடுப்பார். Thank you friends, God bless you.